Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
ஆருத்ரா அப்படி என்று சொல்லக்கூடிய நடராஜருடைய மிகப்பெரிய திருவிழான்னு சொல்லலாம். நடராஜருடைய பிரம்மோற்சவம்னு சொல்லலாம். நடராஜருடைய மிகப்பெரிய திருவிழாவானது இந்த ஆருத்ரா தரிசனமானது. அப்பொழுது நாம் காலை பொழுதிலே அந்த நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நாம் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா மிகவும் சிறப்பு. அந்த நாலரை மணிக்குள்ளாக எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த பனிக்காற்று நம்ம மேலே படும் பொழுது அந்த பனியினுடைய தாக்கம் நமக்கு இருக்காது. அதனால தான் மாதத்திலே ஒரு நாள் இந்த margazhi மாதத்திலே நடைபெறக்கூடிய தனுர் மாச பூஜை என்று சொல்லக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் நடைபெறுகிறது. அந்த பூஜைகளிலே பங்கு கொண்டு தங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றது இரண்டாவதாக எடுத்துக்கலாம். மூன்றாவதாக
ஆனா ச- ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஐயா, காலையில எந்திரிச்சு கோலம் போடணுமா அப்படின்னு சோம்பேறித்தனப்பட்டுட்டு முன்னாடி நாள் நைட்டே அதை அழகா டெக்கரேட் பண்ணி கலர் பண்ணி பெரிய கோலமா போட்டு வச்சிடுறாங்க. இது சரியாங்க ஐயா?
இது தவறு. பெரிய கோலமா கலர் கோலம்லாம் போடணும், நம்ம வீட்டு முன்னாடி தான் பெரிய கோலம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல் நாள் இரவே போடுவது என்பது அவ்வளவு. அந்த பாவை நோன்பு என்பது யாராருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதவர்களோ அவர்களெல்லாம் ஆண்டாள் எப்படி பெருமாளை நோக்கி பெருமாள் போன்ற கணவர் எனக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் காலகட்டங்களிலே வழிபாடு செய்யக்கூடிய காரணத்தினாலே தெய்வ ஆகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய தெய்வ சக்திகள் அதிகம் கிடைக்கக்கூடிய பகுதி. ஏன்னு கேட்டீங்கன்னா சிவன் சொத்து குலநாசம் அப்படிம்பாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவனுடைய ஆலயத்திலே வழிபாடு செய்து எதையும் எடுத்துட்டு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் அதற்காகவே ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க. யாருன்னா அவருக்கு பெயர்.
ஐத்தமிழ் தாய் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ஆலப்பாக்கம் ஸ்ரீ வாலிசீரபாலீஸ்வரர் கோவில் அர்ச்சகர் அருண் குருக்கள் தான் இருக்காரு. பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
margazhi மாதம் பிறந்தாச்சு. சோ இந்த margazhi மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன?
margazhi மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு காலை பொழுதாக இருக்கக்கூடியது. நாம் அனைவருக்குமே இந்த margazhi மாதம் ரொம்ப விசேஷமானது. பகவான் விஷ்ணு பரமாத்மா தன்னுடைய பகவத்கீதையிலே நான் மாதங்களிலே மா மார்கழியாக திகழ்கிறேன் அப்படின்னு சொல்றார். சுவாமி வந்து இந்த பிரியமான மாசங்கள் பன்னிரெண்டு மாதங்கள்ல இந்த margazhi மாதத்தை ரொம்ப பிரியமான மாதமாகவும் வழிபாடுக்கு உகந்த மாதமாகவும் சொல்றாரு. அதுல சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல சைவ வைஷ்ணவ வழிபாடு என்று சொல்லக்கூடிய சிவனையும் பெருமாளையும் சேர்ந்தே வழிபாடக்கூடிய ஒரு சிறப்பு இந்த மாதத்துல மட்டும்தான் உண்டு. அப்ப இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆருத்ரா அப்படி என்று சொல்லக்கூடிய நடராஜருடைய மிகப்பெரிய திருவிழான்னு சொல்லலாம். நடராஜருடைய பிரம்மோற்சவம்னு சொல்லலாம். நடராஜருடைய மிகப்பெரிய திருவிழாவானது இந்த ஆருத்ரா தரிசனமானது நடைபெறும். இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த தினமாக சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லக்கூடிய பரமபத வாசல் என்று சொல்லக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பும் இந்த மாதத்துல தான் நடைபெறும். ஆகவே இந்த இரண்டு சிறப்பும் கொண்ட ஒரு நல்ல மாதம்னு சொல்லணும்னா margazhi மாதம்.
இந்த margazhi மாதம் முக்கியமா கடைபிடிக்கணும் இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு மூணு விஷயங்கள் என்னவா இருக்கும்?
இந்த மாதத்துல முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் அனைவரும் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஞ்ஞான ரீதியாக சொல்லக்கூடியது margazhi மாதத்திலே ஓசோன் படலத்திலிருந்து வரக்கூடிய தூய காற்று நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்லாது இந்த மாதத்திலே ஆக்சிஜன் சொல்லக்கூடிய நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றானது அதிகப்படியாக பூமிக்கு வழங்குகிறது வான்பொழுதிலிருந்து. அப்பொழுது நாம் காலை பொழுதிலே அந்த நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நாம் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா மிகவும் சிறப்பு. அந்த நாலரை மணிக்குள்ளாக எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த பனிக்காற்று நம்ம மேலே படும் பொழுது அந்த பனியினுடைய தாக்கம் நமக்கு இருக்காது. அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த margazhi மாதத்தில் எல்லா ஆலயங்கள்லையும் பூஜை நடக்கிறது. அந்த வழியில் பார்க்கும் பொழுது முதலில் நாம் செய்ய வேண்டியது எல்லாருடைய வீட்டிலும் வாசல் தெளித்து காலை பொழுதிலே கோலம் போட்டு வாசலுடைய நிலையிலே இரண்டு தீபங்கள் ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. இரண்டாவது, margazhi மாதம் என்று சொன்னாலே தெய்வத்திற்குரிய மாதமாக மாறிவிட்டதாலே நாம் நமது குடும்பத்தாருடைய நட்சத்திரங்களிலே மாதத்திலே ஒரு நாள் இந்த margazhi மாதத்திலே நடைபெறக்கூடிய தனுர் மாச பூஜை என்று சொல்லக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் நடைபெறுகிறது. அந்த பூஜைகளிலே பங்கு கொண்டு தங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றது இரண்டாவதாக எடுத்துக்கலாம். மூன்றாவதாக இந்த வைகுண்ட ஏகாதசி ஆருத்ரா என்று சொல்லக்கூடிய இரண்டு தினமானது சைவ வழிபாட்டிலே ஆருத்ராவென்று நோன்பு கயிறு கட்டிக்கொள்வதும் ஒரு வழக்கம் உண்டு. இந்த பரமபத வாசல் என்று சொல்லக்கூடிய சொர்க்கபதம், சொர்க்க வாசலானது திறக்கக்கூடிய அமைப்பு, இது இரண்டையும் இந்த margazhi மாசத்திலே தவறாது பக்த கோடிகள் இந்த மாதத்திலே காலையில எந்திரிக்க முடியாதவங்க, உடல் சௌகரியம் இல்லாதவர்கள் கூட இந்த இரண்டு நாளை முக்கியமாக தெய்வத்திற்காக ஒதுக்கி அன்று வழிபாடு செய்வது சிறப்பு.
அதே போல margazhi மாதம் அப்படின்னாலே காலையில அதிகாலையில சீக்கிரமா எந்திரிச்சு வாசல்ல கோலம் போடணும். அப்புறம் சாணியிலேயே பிள்ளையார் பிடிச்சு வச்சு அது மேல பூசணி பூ வைக்கிறதா இருக்கட்டும், இதுக்கு பின்னாடி ஆன்மீக ரீதியா என்ன காரணம் இருக்கு ஐயா?
இந்த margazhi மாதத்திலே காலையிலே எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போடுவது ஒரு சிறப்பு. பொதுவாகவே எல்லார் வீட்லையும் காலையில எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போடுறோம். இப்போ நம்ம நகரங்களிலே வாழக்கூடியவர்களுக்கு சாணி தெளித்து கோலம் போடுவதுங்கிறது முடியாத விஷயம். அதே சமயத்தில் கிராமங்களில் எல்லார் வீட்லையும் இந்த வாசல் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு. அந்த சமயத்தில் பார்க்கும் பொழுது இந்த margazhi மாதத்தில் மட்டும் கோலத்திற்கு நடுவே இந்த சாணி, அதாவது மாட்டு சாணத்தை உருட்டி பிள்ளையாராக பிடித்து அதன் மேலே இந்த பூசணி பூவை வைக்கக்கூடிய அமைப்பு ஒன்று இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமியிலே வரக்கூடிய விஞ்ஞான ரீதியாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த சாணத்தை பிடிக்கும் பொழுது அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தீய காற்றை அது வரவிடாது. அதனாலதான் வாசல் தெளித்து இந்த சாணியை கரைத்து வாசல்ல தெளித்து கோலம் போடுறதுக்கு காரணமே அதுதான். தே தேவையில்லாத பூச்சிகள் உள்ள வராது, தேவையில்லாத காற்று, அதாவது மா அசுத்தமான காற்றை உள்ள வராமல் இருக்கும். அதே சமயத்துல விநாயகராக அதை பிடித்து வைக்கும் பொழுது ஒரு சாணம் சாதாரணமா ஒரு நம்ம போகக்கூடிய சாலையில கிடந்தது அப்படின்னா அந்த சாணம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே அது ஒரு மாதிரியான பூச்சி மேலே வந்துடும். ஆனால் நாம் ஒரு சாணத்தை பிள்ளையாராக கூம்பாக பிடித்து வைக்கும் பொழுது அதன் மேலே எந்த ஒரு பூச்சியோ எதுவுமே தீண்டாது. அப்போ அந்த இடத்திலே இறைவன் வாசம் செய்வதாகவும் ஒரு சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. நமக்கு அது நமது வீட்டு வாசலிலே இருக்கும் பொழுது நம்ம வீட்டை விநாயகர் பகவான் காப்பாற்றுவதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் தீய காற்று உள்ள வராமல் ஆக்சிஜனை நிறையாக பெற்றுத்தரக்கூடிய அமைப்பும் அதற்கு உண்டு.
ஆனா ச- ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஐயா காலையில எந்திரிச்சு கோலம் போடணுமா அப்படின்னு சோம்பேறித்தனப்பட்டுட்டு முன்னாடி நாள் நைட்டே அதை அழகா டெக்கரேட் பண்ணி கலர் பண்ணி பெரிய கோலமா போட்டு வச்சிடுறாங்க. இது சரியாங்க ஐயா?
இது தவறு. பெரிய கோலமாக கலர் கோலம்லாம் போடணும், நம்ம வீட்டு முன்னாடி தான் பெரிய கோலம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல் நாள் இரவே போடுவது என்பது அவ்வளவு சிறப்பல்ல. margazhi மாதம் என்பது பார்த்தீங்கன்னாவே பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தத்திற்காகவே உள்ள மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் செய்ய வேண்டாம் என்று சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தெய்வ சிந்தனையோடு மட்டுமே நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே உள்ள மாதம். அந்த மாதத்திலே நாம் காலை பொழுதிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போடுவதுதான் சிறப்பு. முதல் நாள் இரவு போடுவது அவ்வளவு சிறப்பு அல்ல.
அதே போல இந்த margazhi மாதத்துல பாவை நோன்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கிறாங்க. இதனுடைய காரணம் என்ன?
பாவை நோன்பு அப்படிங்கிறது திருப்பாவை அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பாவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆண்டாள் என்று சொல்லக்கூடிய ஆண்டாள் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை நோக்கி தவம் செய்து தினமும் பூ தொடுத்து பெருமாள் தான் எனக்கு கணவராக வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். அதுதான் பாவை நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இவள் என்ன பண்றா அப்படின்னா இருபத்தி ஒன்பது நாளும் இந்த margazhi மாதத்திலே ஒரு ஒரு நாள் முன்ன பின்ன வரும். இருபத்தி ஒன்பது நாள் என்பது சரியாக வரக்கூடியது. முப்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை வந்துவிடும். இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரிலே மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அவங்களுக்கு தனியாக ஆலயம் இருக்கக்கூடிய அமைப்பு ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிறது. இந்த ஆண்டாள் என்ன செய்கிறாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்ததிலிருந்து சதா சர்வ காலமும் பெருமாளை மட்டுமே நோக்கி தியானம், பாடல்கள் இதெல்லாம் தன்னை அறியாமலேயே அவளுக்கு பெருமாள் மேல் அதீத பக்தியானது ஏற்பட்டு விடுகிறது. ஒரு அளவுக்கு மேலே பெருமாள் தான் தன்னுடைய கணவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவளுக்கு பக்தியினுடைய மேன்மை புரிந்து கொள்ளப்படுகிறது. அந்த காலகட்டத்திலே செய்யும் பொழுது இந்த இருபத்தி ஒன்பது நாளும் பெருமாளை நோக்கி பாடக்கூடியது தான் திருப்பாவை. இந்த திருப்பாவை இருபத்தி ஒன்பது நாளும் பாடி முப்பதாவது நாள் என்று சொல்லக்கூடிய அந்த போகி பண்டிகை அன்று இறைவனை ஆண்டாள் வந்து அடையக்கூடியதுதான் திருப்பாவை. அந்த பாவை நோன்பு என்பது யாராருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதவர்களோ அவர்களெல்லாம் ஆண்டாள் இப்படி பெருமாளை நோக்கி பெருமாள் போன்ற கணவர் எனக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல கணவர் அமைவார். அதே போல திருமணம் ஆகிய சுமங்கலிகள் ஆண்டாள் போல எப்பொழுதுமே பெருமாள் நம்மிடம் வாசம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பான கணவன் அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களும் இந்த நோன்பை இருக்க வேண்டியது சிறப்பு.
பொதுவா margazhi மாதம் அப்படின்னாலே நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஆனா தெய்வங்களுக்கு உகந்த மாதமா இருக்கு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
margazhi மாதம் என்பது பார்த்தீங்கன்னா ஏன் தெய்வத்துக்கு மட்டும்தான் உகந்தது, சுபகாரியங்கள் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, margazhi மாதத்திலே மிகவும் முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த அறுவடை காலங்கள் தை மாதத்திலே ஏற்படும். விதை விதைக்கக்கூடாது அப்படிம்பாங்க, திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பனி பொழுதும் மழை பொழுதும் இரண்டும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த காலகட்டத்திலே பார்க்கும் பொழுது தெய்வ சிந்தனை அதிகம் இருக்க வேண்டும். ஏன்னா காலையில நாம இந்த நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்களிலே வழிபாடு செய்யக்கூடிய காரணத்தினாலே தெய்வ ஆகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய தெய்வ சக்திகள் அதிகம் கிடைக்கக்கூடிய பகுதி. ஏன்னு கேட்டீங்கன்னா பூமியில வாழக்கூடிய மனிதர்கள் மட்டுமல்லாது ஆஹ் இந்திராதி தேவர்கள் என்று சொல்லக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களும் தெய்வத்தை வழிபாடு, அதாவது இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக இருப்பதால் நாம் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ பிரார்த்தனை செய்கின்றோமோ அந்த காரியங்கள் எல்லாம் உடனடியாக நடைபெறக்கூடிய காலமாக இந்த மாதம் இருப்பதால் நாம் நம்மளுடைய நல்ல விஷயங்களை, அதாவது நல்ல நல்ல பிரார்த்தனைகளை எல்லாம் இந்த காலகட்டங்களிலே பிரார்த்தனை செய்து இறைவனை எளிதாக நாம் அந்த பலனை பெறலாம். அதற்கு தான் இந்த margazhi மாதத்திலே சுபகாரியங்கள் என்று சொல்லக்கூடியது இல்லாமல் தெய்வ வழிபாடு மட்டுமே செய்ய வேண்டும் என்று சொல்லப்படும்.
பொதுவாங்க சிவன் கோவில்ல கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதங்கள், விபூதி, இந்த மாதிரி பொருட்கள் எதையுமே வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம்?
அதாவது ஒரு பழமொழி உண்டு, சிவன் சொத்து குலநாசம் அப்படிம்பாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவனுடைய ஆலயத்திலே வழிபாடு செய்து சிவனை தரிசனம் செய்து முடித்து விட்டோம், அர்ச்சனை செய்து விட்டோம், தீபம் ஏற்றி விட்டோம் அப்படின்னா அந்த ஆலயத்தை பிரதட்சணம் செய்து கையில் விபூதி குங்குமம் கொடுப்பாங்க. அதை வாங்கி நெத்தியில் இட்டுக்கிறோம். மற்றபடி அதுக்கு அதற்குன்னு ஒரு அதாவது ஆலயத்தில் கிண்ணம் வச்சுருக்காங்க அப்படின்னா அதில் போட்டுடுறோம். எதையும் எடுத்துகிட்டு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாம் அதற்காகவே ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க. யாருன்னா அவருக்கு பெயர் சண்டிகேஸ்வரர் அப்படின்னு பேர். அவர் பார்த்தீங்கன்னா சதா சர்வ காலமும் சிவனை தியானம் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர். அவருடைய ஆலயத்திற்கு செல்லும்போது மட்டும்தான் நம்ம வந்து கை தட்டுவோம். அவருக்கு பேர் செ செகிட்டு சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. செகிட்டு சாமி கிடையாது, சிவனை நோக்கி இருக்கக்கூடிய தியானம் செய்யக்கூடிய கடவுள். அவர் தான் சிவகணங்கள் சிவ பக்தர்களுக்கான தலைவர்னு சொல்லலாம். அவரை தான் நியமிச்சிருக்கார் சுவாமி. அப்போ அந்த ஆலயத்துக்கிட்ட அவருடைய சன்னதி கிட்ட போகும் பொழுது மட்டும் கையை தட்டுவதற்கு காரணம், நான் இந்த ஆலயத்திற்கு வந்தேன், சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு என் கையில் ஒன்றும் எடுத்து செல்லவில்லை, அதற்காக ஒரு சாட்சிக்காக தான் கையை தட்டி உதறிட்டு என் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வாழ்வில் வெற்றியை கொடுக்கக்கூடிய கடவுளாக இருந்தாலும் நம்மிடம் உள்ள கர்மாவை போக்கக்கூடிய கடவுள். ஆகவே கர்மாவை போக்கக்கூடிய கடவுள் என்று சொன்னால் நாம் தரிசனம் செய்தோம், அதனுடைய ஆலயத்திற்கு சென்ற பலன் சிவனை தரிசனம் செய்தாலே கிடைத்துவிடும். இங்கிருந்து பிரசாதமாக எதுவும் எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லா கோவில்கள்லயுமே கொடிமரம், பலிபீடம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணங்கள் இருக்கு?
கொடிமரம் என்பது பார்த்தீங்கன்னா நமது எல்லா ஆலயங்கள்லையும் இருப்பது ஒரு சிறப்பு. இந்த கொடிமரம் எதை குறிக்கின்றது என்று பார்த்தீர்கள் என்றால், ஒரு ஒரு ஊரிலே அந்த கொடிமரத்தினுடைய அமைப்பை வைத்து அந்த ஆலயத்திலே பிரம்மோற்சவம் மகோத்சவங்கள் எல்லாம், அதாவது திருவிழாக்கள் நடைபெறதுக்கு மிகவும் முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா கொடிமரம். இந்த கொடிமரத்திலே என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் பூஜை செய்யக்கூடிய அமைப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி, இப்போ சித்ரா பௌர்ணமி என்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மிகவும் சிறப்பாக நடைபெறும். அந்த ஆலயத்திலே நடைபெறக்கூடிய திருவிழாவிற்கு அத்தாட்சியாக முதலிலே அந்த கொடிமரத்திலே அந்த அம்பிகையினுடைய வாகனங்களை, அதாவது சிம்ம வாகனம், ரிஷப வாகனங்களை எல்லாம் படமாக வரைந்து அதற்கு பூஜை செய்து அந்த கொடியை மேலே ஏற்றுவார்கள். அதான் கொடிமரம். அந்த கொடிமரத்திலே அந்த கொடி ஏற்றப்பட்டு விட்டால் அந்த பத்து நாட்கள் திருவிழா நடைபெறக்கூடிய நாட்கள் அந்த பகுதியிலே எந்த விதமான சுபகாரியங்களும் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சுவாமிக்கு மட்டும்தான் திருவிழா, மற்றவர்கள் யார் வீட்டு இல்லறங்களிலும் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதற்கு ஒரு அத்தாட்சியாக அந்த கொடிமரம் வைக்கப்பட்டுள்ளது. கொடிமரம் பொதுவாக மனித உடலுக்கு கால் பகுதி, அதாவது நாம் ஒரு மனிதன் படுத்திருக்கக்கூடிய காலகட்டத்திலே அவனுடைய கால் பகுதி எப்படி மேலே நீட்டி கொண்டிருக்குமோ அந்த அமைப்பை குறிக்கூடியது. உடலிலே ஏற்படக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் நம்மளுடைய மூளையை குறிக்கும். பாதம் என்பது கொடிமரத்தை குறிக்கும். அந்த அமைப்பிலே இருக்கக்கூடியது. பத்ரலிங்கம் என்று சொல்வார்கள். பலிபீடம். பலிபீடம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே நமது ஆலயத்திலையும் இருக்கட்டும், நமது வீட்டிலே ஆகட்டும், எல்லாருடைய வீட்டிலையுமே ஆகட்டும், நாம் நம்மளால் இயன்றது ஒரு ஜீவராசிக்கு ஒரு உணவு போட வேண்டும். இப்போ தினம் நம்ம சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு உருண்டை காகத்துக்கு உணவாக வைப்பது சிறப்பு. அதுபோல பத்ரலிங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த பலிபீடத்திலே தினமும் காலசந்தி மற்றும் சாயரட்சை என்று சொல்லக்கூடிய நான்கு காலம் பூஜை நடைபெறக்கூடிய ஆலயத்திலே இந்த இரண்டு வேள்வி இரண்டு வேளை பலி என்று சொல்லக்கூடிய அன்னத்தை உருட்டி அது மேலே வைப்பாங்க. அந்த அன்னத்தை உருட்டி வச்சுட்டு அதை எங்கே போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆலயத்தினுடைய ஈசான திக்வாகலையோ இல்லை ஆக்னேயத்திலேயோ அந்த சாத உருண்டையை மேலே தூக்கி போடுவாங்க. அது எங்கே போய் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய பறவைகளுக்கும் ஜீவராசிகளுக்கும் போய் சேரும். அது என்னுடைய அர்த்தம் என்னன்னா, நாம் நம்ம பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னமானது இறைவனுக்கு படைத்த பிறகு அடுத்து செல்ல வேண்டியது அந்தந்த ஜீவராசிகளுக்கு போய் சேர வேண்டும். ஏன்னா ஜீவராசிகளுக்கு மூன்று வேளையும் உணவு கிடைக்குமா என்கிறது கிடையாது. அப்பொழுது நம்ம ஆலயத்தில் பூஜை செய்யக்கூடிய அந்த பிரசாதமானது ஜீவராசிகளுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக பத்ரலிங்கங்களை வைத்து அதிலே பூஜை செய்து சிவனாக பூஜை செய்து எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் இன்றைய தினம் உணவு கிடைக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து அந்த பலியை வைத்து எல்லாருக்கும் அதை பிரசாதமாக வழங்க ராஜசத்தை கொடுக்கும். ராஜசம் என்றால் நாம் இந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வந்து இந்த விரதமே இருக்கோம்.
ஸோ அதனால வந்து இந்த ராஜசமான உணவுகள் என்று சொல்லக்கூடிய செய்த தவறுகளை திருத்தி முதல்ல பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிபாடு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். காவடி எடுப்பது, வேல் குத்தி செல்வது, இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி படி ஏறி தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கிரிவலம் சென்றாலே பார்த்தீங்கன்னா நாம் வந்து பொதுவாக நம்மளுடைய வஸ்திரத்திலேருந்தே ஆரம்பிச்சிடணும். நாம் தரித்திருக்கக்கூடிய உடையிலிருந்து நம்மளுடைய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ பேண்ட் ஷர்ட் போட்டு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா.
ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.